உங்களுக்கெல்லாம் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்க போறேன். இதெல்லாம் உங்க அப்பாட்ட கொண்டு போய் காமிச்சு கையெழுத்து வாங்கிட்டு வரணும். Arun Prasad first class. Anandan பேர் தான் ஆனந்தமா இருக்கு, மார்க்கை பார்த்தா வருத்தமா இருக்கு. நல்லா படிக்கணும்.
சரி சார்.
எல்லாருக்கும் முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். இது ராஜாவுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். அவன் எல்லா பாடங்கள்லையும் தொண்ணூறுக்கு மேல வாங்கியிருக்கிறான். குறிப்பா கணக்குல மட்டும் நூத்துக்கு நூறு வாங்கியிருக்கிறான். அதனால எல்லாரும் அவனை போல படிச்சு நல்ல மார்க் வாங்கணும். ராஜா பாப்பா வழக்கப்படி நல்ல மார்க் வாங்கியிருக்க, ரொம்ப சந்தோஷம். நல்ல மார்க். போய் உட்காருப்பா, போய் உட்காரு. நல்லா படிக்கிற, ஆனா தினமும் லேட்டா வர ஏன்பா? ம் உட்கார். என்ன மும்மூர்த்திகளா, உங்களுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்ததா? ஆமா, எப்படி மூணு பேரும் ஒரே மாதிரியா மார்க் வாங்கிருக்கலே?
நாங்க மூணு பேரு ரொம்ப திக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹா, அதனாலதான் காப்பி அடிச்சியா?
நான் காப்பி அடிக்கல, நான் காப்பி அடிக்கல சார். இவன் தான் என்ன பார்த்து காப்பி அடிச்சான் சார். பைசா சார், இவன் தான் என்ன பார்த்து காப்பி அடிச்சான். என்ன இவனை கேட்டு பாருங்க சார். எனக்கு தெரியாது சார், இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன பார்த்து காப்பி அடிச்சாங்க. நான் உன்னை பார்த்தா காப்பி அடிச்சேன்.
காப்பி அடிச்சேன் காப்பி அடிச்சேன் சொல்றது வெக்கமா இல்ல? ஏண்டா உன்னை போலதான் ராஜா, அவன் எப்படா படிச்சு மார்க் வாங்குறான்? அவனை போல படிச்சு மார்க் வாங்கணும். இந்தாங்க.
காட்டு பூனை வாத்தியார், காட்டு பூனை வாத்தியார்.
யார் அந்த படத்தை போட்டது? ராஜா எழுந்து நீ சொல்லு, யார் போட்டது படம்? நீதானே படம் போட்ட?
நான் போடுறேன் சார், இவன் தான் சார் போட்டான்.
நீதானே படம் போட்ட?
சார், காட்டுப்புற வாத்தியார் தான் சார் நான் எழுதுறேன். படம் இவன் தான் சார் போட்டான், இவன் தான் சார் போட்டான்.
என்ன சார் இது? நானே பையனை தொட்டு அடிச்சது கிடையாது. இவர் யார் சார் அடிச்சது?
ஆத்திரப்படாதீங்க, பொறுமையா இருங்க. வரட்டு, நான் விசாரிக்கிறேன்.
கூப்பிட்டீங்களா சார்?
வாங்க சார் வாங்க. நான் வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள என் வேலைக்கு வேட்டு வச்சிருக்க போல இருக்கு.
என்ன சொல்றீங்க?
என்ன சார் புரியாத மாதிரி கேட்கறீங்க? எதுக்காக அந்த பையனை அடிச்சீங்க?
காரணத்தை அவனே சொல்லியிருப்பானே.
அவன் சொல்றா சொல்லல, நீங்க ஏன் சார் அடிச்சீங்க அவனை?
நீங்க யாருங்க?
இவனோட ஃபாதர்.
ஓஹோ, நான் டீச்சர், அவன் என்னுடைய ஸ்டூடெண்ட். அவன் தப்பு செய்தா நான் கண்டிப்பேன்.
ஆசிரியர் மாணவர்களை அடிக்கிறது அநாகரிகம்னு சொல்ற காலம் சார் இது.
இப்போ வளர்ற சமுதாயம் கெட்டு போனதுக்கு நீங்க சொல்றது ஒரு காரணமா இருக்கலாம்.
நல்லா பேச கத்துக்கிட்டீங்க சார். மாஸ்டர், உன்னை மட்டும் தான் அடிச்சாரா இல்ல?
என் சிப்பன் முத்துவையா மாணவர்கள் வாங்கிட்டார் சார்.
இது என்னையா புது ப்ராப்ளமா இருக்கு? இந்த கிளாஸ்ல யாரும் முத்திர கட்டு உடனே கூட்டிட்டு வா. Yes sir. பாத்தீங்களா சார், தப்பு சங்கீதம் இல்லாம தான் செய்யறது நியாயம்னு வாதாடுறாரு. இந்த மாதிரி நாலு வாத்தியார்கள் இங்க இருந்தாங்கன்னா இந்த பள்ளிக்கூடத்து பேரே கெட்டு போயிடும்.
வாசம் வாசம்.
வணக்கம் சார்.
பாப்பா, நீதான் முத்துவா?
ஆமா சார்.
உன்னையும் அடிச்சாரு?
அடிச்சாரா? மார்க் அடிக்கிற மாதிரி அடிச்சார் சார். முதுகுலாம் வீங்கி போச்சு sir.
No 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 no, you are good boy. Come on come on come on. தயவு செய்து நீ போய் உங்க அப்பா சொல்லிடாதப்பா.
அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம் சார். அப்பா உங்கள்கிட்ட வந்து புகார் சொல்ல மாட்டார்.
அது எப்படி சார் அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
இவர்தான் சார் எங்க அப்பா.
தப்பு செய்யற பிள்ளைகளை கண்டிக்கும் போது என்னுடைய பிள்ளை மற்றவங்க பிள்ளைங்கிற பாரபட்சம் நான் பாக்குறது இல்லை. எப்படி ஆண்டவன் சந்நிதியில பணக்காரன் ஏழைங்கிற வித்தியாசம் இல்லையோ, அதே போல பள்ளிக்கூடத்திலையும் பணக்காரன் ஏழைங்கிற வித்தியாசத்தை நான் பாக்குறது இல்லை. இப்ப நான் செய்தது தவறுன்னு என்ன குற்றவாளி ஆக்கிட்டீங்க. ஆசிரியரா இருந்த இடத்துல நான் குற்றவாளியா இருக்க தயாரா இல்லை. அதனால என்னுடைய வேலையை ராஜினாமா செய்யறேன்.
இருங்க சார், எதுக்கு அவசரப்படுறீங்க? இருக்கிற உத்தியோகத்துல அப்படி இப்படி காலத்து தந்திரத்தை விட்டுட்டு.
மற்ற தொழில இருக்கிறவங்க எப்படி வேணுமானாலும் இருக்கலாம். ஆனா ஆசிரியர் கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்தா கூட படிக்கிற குழந்தைகளுடைய எதிர்காலம் பாழாயிடும். அது குழந்தையா இருக்க மாட்டேன் சார். என்னுடைய ராஜினாமா ஏற்றுக்கோங்க. Thank you sir.
முத்து, முத்து,
நீ எப்ப கிளம்பிட்ட?
பள்ளிக்கூடத்துக்கு தான்.
பள்ளிக்கூடத்துல உங்கதான் லேட்டா சீட்டு கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
பல வருஷங்களா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த பழக்கத்துல மறக்க முடியல. நான் தொட்டு தாலி கட்டின மனைவியோட வாழ்ந்த நாட்களை விட பள்ளிக்கூடத்து பிள்ளைகளோட தான் அதிக நாட்கள் வாழ்ந்திருக்கிறேன். பழக்கத்தை உடனே மறக்க முடியுதா?
எங்கடா நீ மட்டும் பள்ளிக்கூடம் புறப்பட்டு உங்க அப்பா வரல?
அவன் சீட்டு கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்களே.
வீட்டை கிழிச்சு என்னடா சொல்ற?
ஆமா மாமா, அவர் வேலையை ராஜினாமா பண்ணிட்டாரு. நான் வரேன் மாமா. என்னங்க இது?
கொஞ்சம் இரு, இந்த வர்றேன். வா வா பசுபதி வா. உன்னை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்களாமே.
யாரு என்ன அனுப்பலையே, நானே வந்துட்டேன்.
என்னையா சொல்ற? இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு திடீர்னு வேலையை விட்டுட்டேங்கிற?
பசுபதி, ஆசிரியங்கிறவன் அறிவை போதிக்கிறவனே தவிர அடகு வைக்கிறவன் இல்லையா. பச்சை மண்ணை பிசைஞ்சு உருவம் கொடுத்து தீயில சுட்டதுக்கு அப்புறம் தான் அதை பானையா உபயோகிக்கும். அதே போலதான் படிக்கிற வயசுல பையன்களை கண்டிச்சு அறிவை போதிக்கும் போதுதான் அவங்க நல்லவங்களா பிரகாசிக்க முடியும். பசுபதி, தப்பு செய்யற பிள்ளைகளை கண்டிக்கிறதுக்கு ஆசிரியருக்கு உரிமை இல்லைன்னாங்க. அப்படி நான் கண்டிச்சது தப்புன்னு என் மேல குற்றம் சுமத்துனாங்க. சரி, இனிமே எங்க என்ன வேலை செய்யறதுன்னு வேலையை ராஜினாமா பண்ணிட்டு
அட அதெல்லாம் சரியா. இனிமே சாப்பாட்டுக்கு என்ன செய்வ?
ஆஹ் மரம் வச்சவன் தண்ணி ஊத்தாமல போயிடுவான். அங்க பள்ளிக்கூடத்துல நூறு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இங்க மரத்தடியில பத்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதுல எனக்கு ஜீவனம் நடந்து போயிடும். போய்யா.
சரி சரி, வீட்டுல இருந்தா அதே நினைச்சு மனசை குழப்பிக்கிட்டு இருப்பேன். வாயா, இப்படி வழியில காலார போயிட்டு வரலாம். வாயா. அட எழுந்திருக்காங்கிறான். பாத்துங்களா சார், சிறுசட்டையில சாம்பார கொட்டிட்டான். இந்த மாதிரி பொறுப்பு இல்லாத பசங்க சப்ளைக்கு வச்சுக்கிட்டு
ஏதோ சின்ன பையன் தெரியாம செஞ்சுட்டான். அவனுக்காக உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன். வாங்க.
இவனா சின்ன பையன் உங்க முகத்துக்காக விட்டுட்டு போறான்.
நீ சப்ளையரா வேலை செய்யற?
ஆமா சார், ஆறு மணிலிருந்து பத்து மணி மட்டும் டியூட்டி.
ஓஹோ, அதனால நான் தினமும் ஸ்கூலுக்கு லேட்டா வரையா?
ஆமா சார்.
ஏப்பா என்கிட்ட முன்னாலே சொல்லல?
சொன்னா பசங்கெல்லாம் என்ன கேலி பண்ணுவாங்க சார்.
ராஜா, ஸ்கூலுக்கு நேரம் ஆகல.
இதை கூப்பிட்டேன் சார், நான் வரேன் சார்.
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
இருடா இருடா, வெறுமயத்தோட போகாதடா, ரெண்டு இட்லியாவது சாப்பிட்டு போடா.
ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு தாத்தா.
சொல்றதா கேளுடா.
நான் வரேன் தாத்தா.
டேய் ராஜா,
வணக்கம் சார்.
யாராது பிள்ளையாண்டா? ஃபர்ஸ்ட் பீரியட் வீரப்பா வர்றது. அம்பி அம்பி வாடா வாடா.
காட்டு பூனையோட செல்ல பிள்ளை சார் இவன்.
அது யாரா அது காட்டு பூனை?
இதுக்கு முந்தி எங்களுக்கு வாத்தியாரா இருந்தார் சார். இவன் தினமும் லேட்டா வருவான். அவர் இவனை பத்தி கண்டுக்கவே மாட்டார் சார்.
செல்ல பிள்ளையா நீ? நான் புதுசா வந்திருக்கேன்னு பாக்குறேன். நாளையில இருந்து லேட்டா வந்தேன் ஓலை உரிச்சிருவேன்.
நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கலான்னு வந்திருக்கிறேன். உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நம்ம ராஜாவை என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அவனை படிக்க சொல்லி வைக்கலான்னு ஆசைப்படுறேன்.
அப்படியா?
இந்தாங்க பொடி. வணக்கம் சார்.
என்ன ராஜா, உங்க வாத்தியார் உன்னை அழைச்சிக்கிட்டு போய் நானே படிக்க வைக்கிறேன்னு சொல்றாரு, என்னப்பா சொல்ற?
ஏன்பா உனக்கு சம்மதம் தானே?
சார், எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் நீங்க தான் சார் எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்க. அந்த இறைவனே வந்து கூப்பிடும் போது நான் எப்படி சார் வர முடியாதுன்னு சொல்ல முடியும்? நான் நிச்சயமா வரேன்.
அப்ப என்னங்க சார், நீங்க தாராளமா அழைச்சிட்டு போங்க. ராஜா, உன் புட்டி பையெல்லாம் எடுத்துக்கிட்டு புறப்படு.
சரிங்க முதலாளி.
கேட்டு
தாத்தா,
என்னப்பா ராஜா, என்னது?
தாத்தா, நான் உங்களை விட்டு பிரிய போறேன் தாத்தா.
என்னடா சொல்ற ராஜா?
எங்க வாத்தியாரு என்னை கூட்டிட்டு போய் படிக்க வைக்க போறாரா? முதலாளி சரின்னு சொல்லிட்டாரு. நான் போயிட்டு வரேன் தாத்தா.
மகராஜனா போயிட்டு வாப்பா. வாத்தியார் நல்ல வழி காட்டுத்தானே கூப்பிடுறாரு. இப்ப நீ எங்க போற? அடுப்படியிலிருந்து விளக்கடிக்கு போற. இதுக்கு யாராச்சும் அடுவாங்களா? கவலைப்படாம போயிட்டு வாப்பா. எப்படியோ உங்க அம்மா கண்ட கனவு நனவாக்கு அது போ. இந்த பையன் ஏன் அதே பார்த்து அழுதுகிட்டு இருக்கான்?
அது ஒரு பெரிய கதைங்க. இவனுடைய அப்பா இவன் பூமியில கோவான்னு அழுதுகிட்டு பிறக்கிறதுக்கு முன்னாலேயே மற்றவங்களை அழைச்சிட்டு தான் போய் சேர்ந்துட்டான். அதுல இருந்து இவங்க அம்மா இந்த ஹோட்டல்ல தான் மாவரைச்சு பழச்சிக்கிட்டு இருந்தான். அவனுடைய ஆசையெல்லாம் இந்த பையன் எதிர்காலத்துல ஒரு பெரிய படிப்பாளிய வரணுங்கிறது தான். அவளும் போயிட்டான். அதுக்கப்புறம் இந்த பையன் அவங்க அம்மாவுடைய லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்காக இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துல இருந்து படிக்கிறான்.
ஐயா,
பையன் இது வரைக்கும் என் பார்வையில இருந்தான், இன்னுமே உங்க பார்வைக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன். இந்த தாயில்லாத பிள்ளைய வளர்த்து ஆளாக்க வேண்டியது உங்க பொறுப்பு, உங்க பொறுப்பு ஐயா.
கவலைப்படாதீங்க, உங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன். முத்து எங்க போயிட்டான்? நீ இங்கே இரு ராஜா, வந்துட்டேன். ராஜா, இது உன் வீடு மாதிரி. இனிமே இங்க இருந்து நிம்மதியா படிக்கலாம். பொட்டி புத்தகம் எல்லாம் அங்கொண்டு வச்சிரு.
இந்த கப்பல் எல்லாம் ஏது சார்?
நான் உன்னை போல சின்ன பையனா இருக்கும் போது நல்லா படிச்சதுக்காக எனக்கு கொடுத்த பரிசு.
ஏன் சார் இந்த மேல் தட்டு மட்டும் காலியா இருக்கு?
ஓ, அந்த இடம் காலியானதை சொல்றியா? அந்த இடத்தை நிரப்புறதுக்குள்ள வீட்டுல இருக்கிறவங்க வயசு நிரப்ப வேண்டிய பொறுப்பு எனக்கு வந்து, அதனால அந்த இடம் காலியா போச்சு.
சார், நானும் உங்களை போல நல்லா படிச்சு நிறைய கப்பல்ல வாங்கி நீங்க காலியா விட்டுருக்கிற தட்டை நான் நிரப்பிடுறேன் சார்.
ரொம்ப சந்தோஷம். அந்த தட்டை நிரப்புறது மட்டும் இல்லை, நல்லா படிச்சு என் லட்சியத்தையும் நிறைவேற்றுங்கிற நம்பிக்கை எனக்கு.